Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம one day mini vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நம்ம வயலை சுற்றி பார்க்க போகிறோம். அந்த இது வந்துட்டு எடுத்து ஒரு மாதம் ஆகுது. பொங்கலுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். பொங்கலுக்கு எடுத்த வீடியோஸ் எல்லாமே இருந்துச்சு, அதனால் அதை கண்டினியூவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ மறந்தே போச்சு. இன்றைக்கி வயலுக்கு போகிறப்ப வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அதனால் இந்த வீடியோ ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் இதை போடுறேன். இதை வந்துட்டு வயலுக்கு தண்ணி இருக்கா என்னன்னு நாங்கள் பார்க்க போனோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி அது ஃபுல்லாக பச்சையாக இருக்கிற அந்த டைமில் எடுக்க போனது தான். போயிட்டு இருக்கப்போ ஒரு இடத்துல உட்காந்தாலே அங்கே சும்மாலாம் உட்காரல, அங்கே பாவக்காய் செடி இருந்துச்சுன்னு உட்காந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே பாவக்காய் இருந்துச்சு, அதை பறிச்சுட்டு பின்னாடி வியூவெல்லாம் பார்த்துட்டு இந்த கொல்லையில் வந்துட்டு நிறையா ஒரே ஒரு தென்னந்தோப்பு தான், அதில் ஏகப்பட்ட செடிகள் போட்டு வச்சுருக்காங்க. பலா மரம் ஒரு வயசானவர் தான் மெயின்டைன் பண்ணுறாரு, அதை சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இந்த இடம்லாம் உங்களுக்கு எனக்கு தெரியுமா இல்லையா, உங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். இங்கெல்லாம் க்ரீனாக இருக்கு இல்லையா, அதுலேயே ஒரு சில நெல்லெல்லாம் பழுத்துருச்சு. இன்னமும் அந்த ப நெல் பழுத்துருச்சுனாவே நம்ம சும்மா இருக்காது, கை வாயெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா பறித்து பறித்து அதை கொறிச்சிட்டே போவோம். அந்த மாதிரி தான் நானும் பண்ணியிருந்தேன். இங்கே வந்துட்டு முக்கால்வாசி குண்டு நெல் தான் போடுவாங்க, இட்லிக்கெல்லாம் போடுவோம் இல்லையா அரிசி, அந்த நெல் தான் போடுவோம். நானுமே அதை பறித்து பறித்து ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வயலுக்கு போயிட்டு பார்க்குறோம், அந்த புகை பூச்சி மாதிரி என்னமோ ஃபுல்லாக மேலெல்லாம் வந்துருச்சு. அப்பா அதை பா பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். அம்மா அதை திட்டிகிட்டே போயிருந்தாங்க. பாதி வயலுக்கு அந்த மாதிரி வந்துருச்சு, ஃபுல்லாக புகை பூச்சி மாதிரி அரிச்சிருச்சு. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அந்த வீடியோ ரெ எடிட் பண்ணிகிட்ருக்கப்போலாம் எங்கள் வயலை கட் பண்ணிட்டாங்க. நான் இப்போ வந்துட்டு இதை இப்போ தான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அங்கே தண்ணி திறந்து விடாமல் இருந்துச்சு, அதெல்லாம் அம்மா திறந்து விட்டுட்டு திட்டிகிட்டே திறந்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறையா பூக்கள் எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாம் பறித்து பார்த்துருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு போகிறப்ப ஒவ்வொரு பூக்கள் எனக்கு கண்ணில் மாட்டுது, அதெல்லாம் பறித்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா தண்ணி திறந்து விட்டாங்க. சுத்தமாக வயலில் தண்ணி இல்லை. இந்த டைமில் தான் வயலில் வந்துட்டு நிறையா தண்ணி இருக்கணும். இந்த டைமில் சுத்தமாக வயலில் தண்ணி இல்லை. அதனால அம்மா தண்ணி எல்லாமே அந்த வாய்க்காலை சரி பண்ணி மட்டம் பண்ணி அங்கேருந்து வடிகட்டி கொண்டு வந்து திறந்து விட்டுருந்தாங்க. ஒவ்வொரு வேலையும் செஞ்சிட்ருக்கப்போ அப்பாவை திட்டிகிட்டே தான் பண்ணியிருந்தாங்க, இதை பார்க்க மாட்டேங்கிறாங்க பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு. அதையும் திறந்து விட்டுட்டு அப்புறம் நாங்கள் இன்னொரு வேலைக்காக தான் வந்தோம். வயலுக்கு வரோன்னா அதோட சும்மா போயிட மாட்டோம். நாங்கள் அந்த வேலையை முடிச்சுட்டு பாகற்காய் பறிக்க போயிடுவோம். எப்போல்லாம் வயலுக்கு வரோமோ அப்போல்லாம் நாங்கள் பாவக்காய் பறிக்க போயிடுவோம். ஒரு திடல்ல நிறையா இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் போகலான்ட்டு போனோம். இங்கேன்ட்டு ஏன் நாங்கள் போகிறது எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரில, எங்கள் தம்பியும் வந்துட்டாங்க. இப்போது நான் முன்னாடி போகிறேன்னா வரப்பில் முன்னாடி போய்க்கிறேன், அவனும் போக மாட்டேங்கிறான், நம்மளையும் போக விட மாட்டேங்கிறான். காலுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனையும் துரத்தி விட்டுட்டு சங்குப்பூ பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கொமட்டிக்காய் இருக்குல்ல, அது வந்துட்டு எலுமிச்சை பழம் மாதிரி நல்லா பழுத்து போயிருந்துச்சு, அதையும் பறித்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வந்துட்டு பூசுகிற இலை, பூசுகிற மரத்தில் உள்ள இலை, இது யார் யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, அதெல்லாம் நம்ம பறித்து மடிச்சுட்டு அது பீப்பி மாதிரி ஊதுவோம். அதுதான் நானும் ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பாவக்காய் பறிக்க போகிறோம். அங்கே எங்கள் பெரியம்மா வீட்டில் எங்கள் பாப்பா இருக்கிறா. நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கே அவளும் வந்துடுறான். அதுக்கப்புறம் பாவக்காய் பறிச்சுட்டு அங்கே கொஞ்சம் ஷூலாம் இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டு அவளுமே கூட்டிகிட்டு வந்துட்டான். இதான்.